ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், மந்திரம், நமஸ்காரம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குப்பைகளை பற்றி நான் பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் நான் பேசுகிறேன். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய எல்லா வீடியோக்களையும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் வர விஷயங்களை முழுசாக நம்பி எந்த ஒரு விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்க. சோஷியல் மீடியா இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உண்மைகளை எந்த அளவுக்கு கொண்டு வருதோ, வெளிச்சம் போட்டு காட்டுதோ உண்மைகளை, அதை விட பல மடங்கு பார்த்தீங்க அப்படின்னா பொய்களை உண்மையாக்கிட்டு இருக்கு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், சோஷியல் மீடியா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நமக்கு வைரலாக்குது, ட்ரெண்டாக்குது. மித்தபடி ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத ஆணி தான், தேவையில்லாத விஷயங்களை தான் ட்ரெண்ட் ஆக்குது. நம்முடைய மனநிலையும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் பெர்ஃபெக்டாக டான்ஸ் ஆடுறாரு, இல்லை ஒரு பெர்ஃபெக்டாக மெமிக்ரி பண்ணுறாரு, ஒரு பாட்டு பாடுறாரு அப்படின்னா ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ பார்க்குறோம். இல் அதுக்கப்புறம் அதை ஸ்வைப் பண்ணிட்டு வேறு வீடியோவுக்கு போயிடுறோம். உண்மையான பர்ஃபெக்டாக ஒரு திறமையான சாலி அவனுடைய திறமையை இது பண்ணி போடுற வீடியோக்களை யாரும் விரும்பி பார்க்குறதில்ல. எவன்டா கோமாளித்தனமாக பேசுகிறான், பைத்தியக்காரந்தனமாக எவன் பண்ணுறான், எவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆபாசமாக பேசுகிறான், டபுள் மீனிங்காக பேசுகிறான், இந்த மாதிரி வீடியோக்களை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா விரும்பி விரும்பி பார்க்குறோம். இந்த வீடியோக்களை பாதி பேர் பார்க்க போகிறீங்களோ, இன்னும் பாதி பேர் எதுக்காக போகிறோம் அப்படின்னா, அந்த கமெண்டில் போயிட்டு எவன் எவன் இவங்களை கலாச்சிருக்கிறான், இவங்களை கிண்டல் பண்ணியிருக்கிறான், அந்த கமெண்ட்டை ரசிக்கிறதுக்காகவே நம்ம போகிறோம். நானும் கூட தான் ஒரு கோமாளித்தனமாக பண்ணுறான் அப்படிங்கிறப்ப நம்ம கடுப்பு தான் வருது. பட் இருந்தாலும் அந்த மக் நம்ம இருக்காங்கல்ல, ஒருத்தங்களை கலாய்க்கிறதுனா கைவந்த கலைன்ற மாதிரி அந்த கமெண்டில் போய் பார்க்குறப்ப அதை தான் அதை விரும்பி தான் நிறைய பேர் போய் பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த மாதிரி பன்னாடைகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிடுறானுங்க. இவங்களுக்கு எந்த திறமையும் கிடையாது, இவங்களுக்கு எந்த ஒரு தனி திறனும் கிடையாது. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, லூசுத்தனமாக கோமாளித்தனமாக ஏதாவது ஒன்று பண்ணி வீடியோ போடுறானுங்க. அது ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இவங்க கோமாளின்னு தெரிஞ்சிடும். புதுசாக அவங்களுக்கு இவன் என்னடா வித்தியாசமாக பண்ணுறான் அப்படின்ற மாதிரி தோணும். அவன் கொஞ்சம் வீடியோவை போய் பார்ப்பான். இப்படி பார்க்க பார்க்க என்ன ஆகிடுது அப்படின்னா, இவங்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாலேயும் சரி, சினிமா ஃபீல்ட்லேயும் சரி பயங்கரமாக பேசப்படுற ஒரு ஸ்டாராக மாறிடுறானுங்க. இன்றைக்கி கூட பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் பேசியிருப்போம், ஒரு ஆடியோ லான்ச் சம்திங் ஏதோ ஒரு இதில் மிஸ்கின் அவர்கள் வந்து அந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரை போட்டு நாரகளி கிழிச்சிருப்பார். அவர் திட்டினால தப்பு கிடையாது. ஆனால் பொது நிகழ்ச்சிகளில், பொது இடத்துல, பெண்கள் கூடியிருக்கிற இடத்துல கண்ணியமான வார்த்தைகளை உபயோகிச்சிருக்கலாம். அவர் அந்த இடத்துல அந்த மாதிரி பேசுனது தவறான ஒரு விஷயம். அவரும் அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டார். இதுக்கு எதிர்ப்பாக வந்து அருள்தாஸ் அண்ணன் அவரும் வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். மறுபடியும் இன்றைக்கும் நேற்றும் வந்து சமுத்திரக்கனி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிஸ்கின் பேசுனது தப்பு கிடையாது, ஆனால் அவருடைய வார்த்தைகள் வந்து கொஞ்சம் கண்ணியமாக இருந்திருக்கலாம். அவர் தான் மன்னிப்பு கேட்டார்ல, இதை பற்றி மறுபடியும் பேச வேணாம், அதை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டாங்க. சரி, ஓகே. இன்றைக்கி அப்படி தான் போயிட்டுருக்கு. உண்மையாக நடிக்க தெரிஞ்சவங்க, நல்ல திறமை இருக்கிறவங்க, ஆக்ட் பண்ண தெரிஞ்சவங்க, சண்டை போட தெரிஞ்சவங்க, பாட தெரிஞ்சவங்க, நல்ல டேலண்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறது கிடையாது. இந்த கோமாளிகள் கூத்து நடக்குது. இது கோமாளிகள் கூத்தோட காலம். எவன் லூசுத்தனமாக எவன் மெண்டல்தனமாக பண்ணுறானோ அவனை வந்து ட்ரெண்டாக்க போகிறது இல்லை. இவன் என்னடா லூசுத்தனமாக பண்ணுறான் அப்படின்னு இவனை என்னடா கலாச்சிருக்கிறானுங்க கமெண்டில் போய் பார்ப்போம்டான்னு சொல்லி பார்க்குறது தான். பார்த்தா பார்த்தீங்க அப்படின்னா கழுவி ஊத்துற, அதை ரசிச்சுட்டு வெளியே வர்றது தான். நம்ம நான் முதற்கொண்டு அப்படி தான். ஆனால் இவனுங்க என்ன பண்ணிடுறானுங்க, பெரிய செலிபிரிட்டி ஆயிடுறானுங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. அந்த மிஸ்கின் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திவாகர், வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், அவரை வந்து பேசுனது தப்பா? அவர் அசிங்கமாக பேசுனது தப்பு, பொது இடத்துல பேசுனது தப்பா இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கலையை நேசிக்கிறவங்க, சினிமா துறையில் ஊறி போனவங்க, கலையை நேசிக்கிறவங்க. ஒவ்வொரு ஷாட்டையும் இப்படி எடுக்கணும், ஒவ்வொரு அசைவும் இப்படி எடுக்கணும்னு இது பண்ணி வாழ்கிறவங்க. சம்பாதிக்க அவங்கெல்லாம் வரல. மிஸ்கின் சார் இவங்கெல்லாம் கலையை அந்த சினிமாவோட ஸ்டாண்டர்டை பெரிய கொண்டு வரணும்னு வந்தவங்க. அப்படி இருக்க இடத்துல இந்த மாதிரி கோமாளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டானாங்க வச்சாங்கன்னா, இதில் தன்னை வந்து தனுஷுங்கிறான், அப்படி தன்னை சிவாஜிங்கிற, அப்படி சிவாஜியோட மறுபிறவி தான். அப்போல இப்போ உண்மையான திறமையாக இருக்கிறவன் வைக்கிறவங்களாம் எங்கே போவான் சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்கு தான் அந்த ஆதங்கத்தில் அவர் பேசினாரே தவிர அவர் பேசுனது தப்பு கிடையாது. சரி, ஓகே, அதை பற்றி அப்புறம் நம்ம பேசுவோம். மெயினான ஒரு டாபிக் வரும். என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இது வந்து குறைக்கணுங்கிறதுக்காண்டி இந்தியா மட்டும் கிடையாது, உலக நாடுகளே வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக இதில் வந்து கவனம் செலுத்திகிட்டு இருக்காங்க. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நடக்கவே கூடாதுங்கிறதுல உலக நாடுகளும் பயங்கரமாக கவனம் செலுத்திட்டு வராங்க. இதில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொண்டு வராங்க. ஆனால் இருந்தாலும் சில ஈனப்பிறவிகள், சில நாச பயலுக இருக்காங்கல்ல, அவன் என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன பிள்ளைகளை வச்சு ஆபாச வீடியோக்களை எடுத்து பணத்துக்காண்டி இல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கானுங்க.
இப்படிப்பட்டவங்களை வந்து தீவிரவாதிகளுக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து தீவிரவாதிகள்ன்றாங்க உலக நாடுகள், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இந்த மாதிரி கோமாளிகை, இந்த மாதிரி ஆபாசமாக பேசுவேன், டபுள் மீனிங்காக பேசுகிறவன், இந்த நாய்களெல்லாம் இனிமேல் வந்து தயவுசெய்து அவன் வீடியோ வந்துச்சு அப்படின்னா ரிப்போர்ட் பண்ணி விட்டு இது பண்ணி விட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் வந்து இது கலாய்க்க தான் பார்க்குறீங்க, ஆனால் அதை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, ட்ரெண்டாக இந்த மாதிரி ஊழ வேலைகள்லாம் பார்த்துட்டு திர்றானுங்க. இது எந்தளவுக்கு உண்மை, அப்படி எந்தளவுக்கு போயிட்டு இருந்ததில்ல, கேஸ் போயிட்டுருக்கு, விசாரணையும் போயிட்டுருக்கு. இதில் பயங்கரமான திடுக்கிடும் தகவல்லாம் வெளியே வரப்போகுது. இப்போ நான் சொல்கிற விஷயங்களே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கார்த்தி என் என் ஹஸ்பண்டு, என் லவ்வர் கார்த்தி கார்த்தின்னு சொல்லி டிக்டாக் இருந்த காலத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லூசுத்தனமாக பைத்தியக்காரத்தனமாக பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு பெண்ணு தான் இந்த திவ்யாங்கிற பெண். இந்த திவ்யாங்கிற பெண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்பயும் சோசியல் மீடியாக்களையும் சரி வந்து ஆபாசமாக பண்ணுறது வைக்கிறது இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு. இது குரூப் ஆஃப் பீப்புள்ஸ்லாம் இருக்கிறானுங்க, எல்லாம் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சித்ராங்கிற ஒரு தனியார் தொண்டு நிறுவன சமூக ஆர்வலராம். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா திவ்யா மீது புகார் கொடுத்துருக்குறாங்க. என்ன புகார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தையிடம் பாலியல் சீண்டல் பண்ணி வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சிங்கிற ஒரு விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சமூக ஆர்வலர், குழந்தைகள் நல அலுவலர், இவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் போலீஸ் ஸ்டேஷனில் இதே கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. சரி, ஓகே, இப்போ போலீஸ் விசாரிக்கிறாங்க. போலீஸ் விசாரிக்கிறப்ப வந்து சில திடுக்கிடும் தகவல்லாம் கிடைக்கிது. உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, திவ்யா, கார்த்தி, அப்புறம் இந்த ஹவுசிங் போர்டு ஆனந்துங்கிற ஒருத்தனையும் கைது பண்ணுறாங்க. விசாரிச்சுக்கிறதுல விசாரணை போயிட்டு இருக்கிறப்ப விசாரிக்கிறப்ப என்ன பண்ணுறாங்க, திவ்யா வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே இந்த சித்ராங்கிற பெண், ப்ரெஷர்லாம் கூட்டி வந்து இந்த அவங்க மேலே என்ன பண்ணுறாங்க, அவங்களையும் போட்டு கொடுக்குறாங்க. அவங்களும் இதற்கு உடந்தா அப்படிங்கிறத போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உடனே போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த சித்ராவையுமே கைது பண்ணுறாங்க கைது பண்ணுறாங்க. இப்போ என்ன ரீசன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போலீஸ் விசாரணையில் இந்த சித்ரா என்ன பண்ணியிருக்காங்க, கார்த்திகிட்ட வந்து, அதாவது இந்த திவ்யாவோட இப்போ இருக்கிற இன்னாள் கணவர்னு நினைக்கிறேன், கண்டென்ட் கணவர், இந்த கார்த்திகிட்ட வந்து சின்ன பிள்ளைகள்கிட்ட சிறுவர்கள்ட்ட பாலியல் சீண்டல் பண்ணி வீடியோ எடு, அந்த வீடியோவுக்கு நல்ல காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த சித்ரா வந்து கார்த்திகிட்ட பேசியிருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த தஞ்சை தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த இந்த திவ்யாங்கிற பெண்ணும் ஈரோடை சேர்ந்த இந்த கார்த்திங்கிற பெண்ணும் விருதுநகரில் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே இருக்கிற அந்த அத்திக்குளம் அத்திக்குளம்ங்கிற ஒரு கிராம பகுதியில் போயிட்டு ரீல்ஸ் எடுத்துகிட்ருக்குறாங்க. அப்போ இந்த திவ்யாங்கிறது சிறு அங்குள்ள ஒரு சில சிறுவர்களுடன் இந்த ஒரு பாலியல் சீண்டல் பண்ண மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிற வீடியோ எடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேமராமேன் டைரக்ட்லாம் பண்ணது இந்த ஹவுசிங் போர்டு ஆனந்தங்கிறவன். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சித்ராவுக்கு அனுப்புகிறாங்க கார்த்தி. கார்த்தி அனுப்பிச்ச உடனே இந்த வீடியோவை எடுத்து வச்சுட்டு இந்த சித்ரா என்ன பண்ணுறாங்க, எனக்கு வந்து இருபது லட்ச ரூபா கொடு, இல்லை அப்படின்னா நான் வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், போட்டு போலீஸ்கிட்ட வந்து உன்னை போட்டு கொடுப்பேன் அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போ என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது பயங்கர ட்விஸ்ட்டு. நம்ம வந்து இந்த சித்ராங்கிற இந்த தனியார் ஆர்வலர்னு சொன்னோம்ல, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெஸ்ஸெல்லாம் கூப்பிட்டு கேஸ் கொடுத்து திவ்யா, அப்புறம் அந்த கார்த்தி, அப்புறம் அந்த ஹவுசிங் போர்டு ஆனந்த் எல்லாத்தையும் பிடிச்சி தூக்கிக்குள்ளே வச்சுட்டானுங்க. கடைசியில் என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த மாதிரி வீடியோ எடுக்க சொன்னதை யார்? சித்ராங்கிறது தான். வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் அனுப்பிட்டோம், ஆனால் வீடியோ வாங்கி வச்சுட்டு எங்களை வந்து பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருச்சு. இருபத்தேழு லட்சம் கொடுத்தா தான் இந்த வீடியோவை நான் வந்து திருப்ப கொடுப்பேன், இல்லை அப்படின்னா நான் போலீஸில் கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை எல்லாம் உள்ளே தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து போலீஸ்கிட்ட போட்டு கொடுத்துட்றாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, போலீஸும் விசாரிச்சதில் சித்ராவையும் சேர்த்து கைது பண்ணிடுறாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த சித்ரா இவங்க மேலே இருக்கிற அந்த சந்தேகம் என்ன, பிளாக்மெயில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூல காரணம் போக்சோ உட்பட நாலு பேரில் வழக்கு செய்து செல்ஃபோன் எல்லாத்தையுமே வந்துட்டு நாலு பேர்ட்டையுமே பிடுங்கி வச்சுட்டாங்க. இப்போ பயங்கரமான ஒரு தீவிர விசாரணை போய்கிட்டு இருக்கு. பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவரலாம்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே. சித்ரா ஏன் வந்து எங்களை மாட்டி விட்டுச்சு, நான் எந்த தப்பும் பண்ணலை, அப்போவே சொன்னேன்ல, யாரையோ வந்து உள்ளே வ வைக்க எங்களை மாட்டி விட்டுருச்சு, யாரையோ உள்ளே வைக்க எங்களை மாட்டி விட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப சா கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டு இந்த தீபாங்கிற அந்த பெண்ணு வந்து போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கு. இன்னொரு விஷயம், இதை தோண்ட தோண்ட பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உள்ள வெ வெளியே வந்திருக்கு. போலீஸுக்கே வந்து பயங்கரமாக பிரமிச்சு நின்றுருக்குறாங்க. என்னடா இது ஒரு சின்ன விஷயம்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பார்த்தோம்னா இதில் பயங்கரமாக இருக்கே அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்ரா தான் முக்கிய குற்றவாளி அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இவங்க எல்லாம் வந்து சித்ரா மீது வந்து பயங்கரமாக புகார் கொடுத்துருக்குறாங்க. சரி, ஓகே, சித்ரா தான் முக்கிய குற்றவாளி என்றால் ஏன் புகார் தரணும்? இப்போ அவங்க தான் வந்து முக்கியமான குற்றவாளி, இந்த வீடியோவை அவங்க தான் எடுக்க சொல்லியிருக்காங்க வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க ஏன் வந்து புகார் தரணும்? இன்னொரு விஷயம், திவ்யா வந்து நி நிரபராதி, அவங்க எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னா ஏன் வந்து சி சித்ரா வந்து புகார் கொடுக்குறப்ப இல்லை என் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணும் போய் புகார் கொடுத்துருக்கலாம் வச்சுருக்கலாம், ஏன் கொடுக்கல? ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், தமிழகத்தில் சிறார் ஆபாச படங்களை உருவாக்குற நெட்வொர்க் எதுவும் உருவாகியிருக்கா? இல்லை பல சர் அதாவது பல வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதள ஆபாச பிரபலங்களின் பெயர்கள் வேற இந்த விஷயத்தில் வந்து அடிபட்டுருக்குன்னு வேற சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம சோஷியல் மீடியாவில் அவங்கள பிரபலம்லாம் சொல்லக்கூடாது, நாயே அவங்க பேரும் இதில் வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்குது, அவங்க பேரும் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு இன்னமும் வந்து அவங்க மேலே எந்த ஒரு கேஸும் இல்லாதனால நம்ம அவங்கள பற்றி பேசக்கூடாது. அவங்க எல்லோரும் உங்களுக்கு யாருன்னு தெரியும். இந்த மாதிரி சோஷியல் மீடியாவை வந்து ரொம்ப கேவலமாக ஆபாசமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நாயெல்லாம் யாரும் உங்களுக்கு தெரியும். இன்னொன்று விஷயம், இந்த திவ்யாவோட சேர்த்து இன்னொரு பெண்ணையும் இணைந்து வந்து இந்த சித்ரா வந்து புகார் கொடுத்துருந்தாங்க. அந்த பெண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு நான் புகார் கொடுத்துருக்கேன் வச்சுருக்கேன், நானே வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்துட்டு என் பையனை வந்து என் ஹஸ்பண்ட் இருந்ததுக்கப்புறம் என் பையனை வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், வளர்த்துட்ருக்கேன் வச்சிட்ருக்கேன், என் மேலே இந்த மாதிரி புகார் சொல்லி எப்படி சொல்ல முடியும், எப்படி இது பண்ண வந்துச்சு, நான் வந்து இது பண்ணாமல் விட மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கு வைக்கிறது. இப்போ இதில் வந்து பய போலீஸ் வந்து பயங்கரமாக ட்விஸ்ட் ஆகியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த ஏன்னா இவங்கெல்லாம் பூரா பார்த்தீங்க அப்படின்னா மனநல காப்பகத்தில் இருக்க வேண்டியவங்க. இந்த சோஷியல் இவங்கெல்லாம் இவங்க ஏன் வந்து செய்தியில் வந்து இந்த மாதிரி சமூக வலைதள பிரபலங்கள்னு போகிறாங்க, சமூக வலைதள பைத்தியங்கள்னு சொல்லணும் இவங்களை பூராத்தையும். இவங்க வந்து இவங்களை வந்து பிரபலங்கள் பிரபலங்கள்னு சொல்லி இந்த சோ இந்த மீடியா சேனலு நியூஸ் சேனலில் வந்து இவங்களை வந்து ஃபேமஸ் ஆக்கி விட்டுட்ருக்காங்க. தயவுசெய்து இப்படி பண்ணாதீங்க. இந்த இதை வந்து எவ்வளோ தூரம் விசாரிக்க முடியுமோ சீக்கிரம் விசாரிக்க முடியுமோ விசாரித்து இவங்களுக்கு என்ன இது எது இது எந்தளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கான தண்டனை வாங்கி கொடுங்க தயவுசெய்து. இன்னைக்கு வீடியோ பார்க்குற நீங்களும் கொஞ்சம் யோசித்து இந்த மாதிரி நாய்கள் இந்த மாதிரி விளங்காதவங்க வீடியோ போடுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் ரிப்போர்ட் பண்ணி விட்டு தயவுசெய்து பார்க்காதீங்க, நல்ல வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத அந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறேன். சரி, ஓகே, இந்த வீடியோ மூலமாக நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற ஒரு சோஷியல் மீடியாவில் அதிகமாக வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக வந்து இந்த ஆபாச கண்டென்ட் இருக்குது. நிறையா நீங்கள் பார்க்கலாம் எந்த சோஷியல் மீடியாலேயுமே.
அதிகமாக நிறையா பேரால் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதிரி கண்டென்ட்கள் தான் வந்து இதெல்லாம் வந்துட்டு பயங்கரமான ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்து இதெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெண்டாவது விஷயம், டிஜிட்டல் உலகில் இன்னும் எத்தனை கூட்டு களவாணிகள், இதில் இன்னும் எத்தனை களவாணிகள் இருக்கிறானுங்க? இந்த மாதிரி விஷயங்களை வச்சு இந்த சோஷியல் மீடியா வந்து தப்பான வழியில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற நாய் எத்தனை பேர், அவங்களெல்லாம் அந்த நெட்வொர்க்கெல்லாம் பிடிச்சி அதெல்லாம் வந்துட்டு இது பண்ணணும், காலி பண்ணி விடணும். மூணாவது விஷயம், இந்த சமூக வலைதள பக்கம் தயவுசெய்து குழந்தைகளை வந்து அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க. தயவு படிக்கிற வயசில் அவங்கள படிப்பை மட்டும் கவனிக்க வைங்க. குழந்தைகள் வந்து கையில் நீங்கள் ஃபோனை கொடுக்குறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அவன் என்ன பார்க்குறான் ஏது பார்க்குறாங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருப்பீங்க, ஆயிரத்தெட்டு விஷயங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கும், வீட்டில் ஏதாவது வேலை பார்ப்பீங்க. நீங்கள் அவன் அழுகிறான்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோனை கையில் கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், அவன் மொதல் நீங்கள் என்ன வீடியோ வைக்கணும் அவன் அதான் பார்ப்பான். அதை பார்த்துக்கிட்டே இருப்பான். அது ஓரியன்டாக ஏதாவது ஒரு வீடியோ இருப்போம், அதுக்குள்ளே போகிறப்ப அவனுக்கு அதில் ஏதாவது ஒரு தயவு செய்து ஃபோனை மேக்ஸிமம் குழந்தைகள் கையில் கொடுக்குறத தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். டிவியில் கூட ஏதாவது ஒன்று போட்டு விடுங்க, வைங்க, ஏதாவது ஒரு ஒரு பொம்மை படமாக அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க. தயவுசெய்து உங்களுடைய மொபைலை, நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மொபைலை தயவு செய்து உங்கள் குழந்தைங்க கையில் கொடுக்காதீங்க. நாலாவது விஷயம், யூடியூப் உட்பட சமூக வலைதளம் நல்லதுக்கு பயன்படுத்துங்க. தயவுசெய்து யூடியூப்பில் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அது நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க. சமூக வலைதளத்தை நீங்கள் வந்து நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அஞ்சாவது விஷயம், இந்த மாதிரி ஆபாச கிரியேட்டர்கள் தடுக்க ஐடி விதிகளை நிறைய கொண்டு வாங்க, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வாங்க. ஸோ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வாங்க. தேவையில்லாத வீடியோக்கள் யூடியூப்ல சமூக வலைதளங்களாக இருக்கும், எந்த ஒரு சோஷியல் மீடியாக்களில் வர்றதாக இருந்தாலுமே அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கள். சின்ன குழந்தைகள் பார்க்காத அளவுக்கு, இல்லை ஒரு தேவையில்லாமல் ஒரு கண்டென்ட் வருதில்ல, நீங்கள் ஒரு சின்ன ஒரு விளம்பரம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்டை வந்து பெரிய பெரிய கம்பெனிக்காரனே அதை பண்ணுறான். ஒரு சின்ன ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒரு அனிமேஷன் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நியூடான ஒரு ஃபோட்டோ இல்லை சம்திங் ஏதாவது ஒரு அட்ராக்டிவான ஒரு ஃபோட்டோ வச்சு தான் அவனுடைய விளம்பரம் பின்னாடி ஓடுது. தயவுசெய்து அந்த மாதிரிலாம் தயவுசெய்து அந்த மாதிரி இதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வா. ஸோ கவர்மெண்ட் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வரணும். இன்னொரு விஷயம், உலக நாடுகளும் பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இதெல்லாம் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு ரொம்ப பிரயாசப்பட்டுட்ருக்காங்க. ஸோ அது மாத்திரம் இல்லை, பார்த்திங்க அப்படின்னா நிறையா சட்டத்திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க, ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வராங்க, புது புது சட்ட விதிகளை அறிமுகப்படுத்துகிறாங்க. பட் இருந்தாலும் சில நாதாரி பயல்கள்னால அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் சீண்டல் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பெண் குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஆண் குழந்தைகளுக்கும் எதிராக பாலியல் குற்றங்கள், பாலியல் சீண்டல் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ இருக்கும். கோவில்பட்டியில் ஒரு பையனை இருக்கும் சொந்தக்கார பையன், ஒரு ஏழு எட்டு வயசு பையனை பாலியல் துன்புறுத்தி வச்சு அவனை கொன்று, யோசித்து பாருங்கள். அந்த விஷயம்லாம் அந்த செய்தியெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. பெண்களுக்கு எப் பெண் குழந்தைகளுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லை, ஆண் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றங்களாக இருந்தாலும் அதுவும் பயங்கரமான ஒரு தண்டனையை கொடுக்கணும். இன்னொரு விஷயம், நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வரணும். ஸோ கவர்மெண்ட் தான் நிறைய விஷயங்களை கொண்டு வரணும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ உங்கள் குழந்தைகளை தயவு செய்து உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடியே வளங்க. அவன் நம்பி இவனை நம்பி தயவு செய்து கொடுக்காதீங்க. நம்ம குழந்தைகளை நம்ம தான் பாதுகாக்கணும். இன்னொன்று, அந்த குழந்தைகள் அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு இது பண்ணுங்க. இன்றைக்கி நிறையா குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபோனை ஃபோனை வாங்கணுங்கிறதுக்காண்டி அழுகிறது. சாப்பிடும்போது ஃபோனை கையில் கொடுக்குறாங்க, தூங்குறதுக்கு முன்னாடி வந்து ஃபோனை கையில் கொடுக்குறாங்க. அப்போ தான் தூங்குது, பாட்டு கேட்டுகிட்டே இப்போ கார்ட்டூன் சேனல் பார்த்துக்கிட்டே தூங்குது, சுட்டி கண்ணம்மா பார்த்துட்டே தூங்குது, சூச்சி டிவி பார்த்துட்டே தூங்குது, சுட்டி டிவி பார்த்துட்டே தூங்குது அப்படின்ட்டு. தயவுசெய்து அது போகட்டும், இல்லைன்னு சொல்லலை, ஓரளவுக்கு மேலே செல்ஃபோனை கொடுத்து பழகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகளோட விளையாடுங்க. நீங்கள் பேரண்ட்ஸ் வந்து எவ்வளோ தூரம் விளையாண்டுட்டு அதுகளுக்கு கூட இது பண்ணுறீங்களோ அதுக்கு கரெக்டான நேரத்தில் சாப்பிட்டுட்டு கரெக்டான நேரத்தில் தூங்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகே, இதான் அந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நான் நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கு எதிரான அந்த பாலியல் குற்றங்கள், பாலியல் சீண்டல்கள் வந்து குறைக்கணும் அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்து நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம், இந்த மாதிரி கோமாளி பைத்தியங்களை தயவு செய்து ட்ரெண்டாக விடாதீங்க. இவனுங்க காசுக்காண்டி எல்லாம் வேணால் பண்ணுவானுங்க. ஏன்னா காசுக்காண்டி தன்னுடைய சுய கேரக்டர்லேருந்து, ஒரிஜினல் கேரக்டர்லேருந்து கோமாளித்தனமாக பண்ணி நடிக்கிற நான் இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, பிரபலமாகணுங்கிறக்காண்டி காசுங்காண்டி இந்த மாதிரி எல்லா சில்லத்தனமான வேலையும் பார்ப்பானுங்க. தயவு செய்து இந்த மாதிரி வீடியோ இவனுங்க போடுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து பிளாக் பண்ணி ரிப்போர்ட் பண்ணி விட்ருங்க. அவன் கோமாளித்தனமாக பண்ணுறான், என்ன பண்ண போகிறான், அவன் பண்ணுறது அவன் நடிக்கிறான் அப்படிங்கிறது தெரியுதுல்ல. அவன் நான் போயிட்டு நார்மலாக இருக்கிறப்ப அவன்கிட்ட போய் அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்க முடியுமா அவனை? அவன் வீடியோவுக்காண்டி அந்த மாதிரி பண்ணுறான், கோமாளித்தனமாக பண்ணுறான்.
அதனால் தயவு செய்து உண்மையாக எத்தனையோ பேர் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக நிறையா வீடியோ போடுறாங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு பெஸ்ட்டான வீடியோவில் சந்திக்கும். உங்களுக்கு உங்கள் நான் பாய்.